ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் தோழி rj Stella. மக்கள் அதிகமாக பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் தற்போது வைரலாக பரவி கொண்டிருக்கிற ஒரு திரைப்படம் தான் அமரன். இந்த அமரன் திரைப்படம் தளபதிக்கு அடுத்ததாக மக்களை வென்ற நடிப்பு நாயகனான சிவகார்த்திகேயன் மற்றும் எந்த ஒரு சிதை அலங்காரமோ கவர்ச்சியான திரைப்படங்கள் இன்றி இயல்பான நடிப்பில் அடுத்த லேடி சூப்பர் ஸ்டாராக வலம் வந்து கொண்டிருக்கிற சாய் பல்லவியுடைய நடிப்பில் இடம்பெற்றிருக்கிறது. அமரன் திரைப்படம் தற்பொழுது வைரலாகினாலும் அமரன் என்ற பெயர் திரையுலகிற்கு புதிதல்ல. காரணம், 1992ஆம் ஆண்டு கே. ராஜவர் அவருடைய இயக்கம், தயாரிப்பு, கதையாக்கத்தில் படம் ஒன்று வெளியாகியது. இந்த திரைப்படத்தில் கார்த்திக், பானுப்பிரியா, ராதா ரவி, பிரதாப் போத்தன் போன்றோரும் நடித்திருக்கின்றனர். மற்றும் ஆதித்யன் விஸ்வகுரு தான் 1992ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். 1992ஆம் ஆண்டு அமரன் என்ற பெயர் பிரபலமாகாவிட்டாலும் பிறைசூடன் மற்றும் வைரமுத்துடைய வரிகளுக்கு கார்த்திக் பாடிய முஸ்தபா முஸ்தபா என்ற பாடல் வைரலாகிவிட்டது. இந்த பாடல் அமரன் திரைப்படத்தில் தான் அமைந்திருக்கிறது. இந்த அமரன் திரைப்படம் தெலுங்கில் அமர் என்று மொழிபெயர்க்கப்பட்டது. அதில் ராஜஸ்ரீ பாடல் பாடியிருக்கிறார். 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 31ஆம் தேதி வெளியாகிய அமரன் திரைப்படம் மக்கள் மனதில் நடிப்பாலும் பாடல்களாலும் இயல்பான கதையாக்கத்தை கொண்டிருந்தபடியால் அதிகமான இடத்தை பிடித்து கொண்டது. மேஜர் முகுந்தன் வரதராஜன் அப்படின்ற இராணுவ தளபதியருடைய வாழ்க்கை வரலாற்றின் பின்னணியை கொண்டு தான் இந்த திரைப்படம் அமைந்திருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் இடம்பெற்ற ஒரு யுத்தத்தில் பயங்கரவாதிகள் 3 பேரை கொலை செய்து வீரமரணம் அடைந்த முகுந்தன் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தை அடிப்படையாக கொண்டே இந்த அமரன் திரைப்படம் அமைந்திருக்கிறது. முகுந்தன் அவருக்கு 2014ஆம் ஆண்டு இந்திய மிக உயர்ந்த விருதான அசோக சக்கரம் விருது அவருடைய மரணத்தின் பின் அவருக்கு வழங்கப்பட்டது. மாடர்ன் மிலிட்ரி ஹீரோஸ் என்ற புத்தகத்தை தழுவலாக கொண்டு ராஜ்குமார் பெரியசாமியின் அவருடைய இயக்கத்தில் 2024ஆம் ஆண்டு இந்த திரைப்படம் வெளியாகியிருக்கிறது. சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி, ராகுல் போஸ், புவன் ஹெரோரா போன்றோர் இதில் நடித்திருக்கிறார். ஜி.வி. பிரகாஷ்குமார் இதற்கு இசையமைத்திருக்கிறார். சிவகார்த்திகேயனுடைய 21வது திரைப்படம் என்றபடியால் 2022ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒரு மேடை பேச்சின் போது சிவகார்த்திகேயன் 21 என்ற தற்காலிக பெயரை இந்த திரைப்படத்துக்கு அவர் சூடியிருப்பார். பின்னர் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அமரன் அப்படின்ற ஒரு அதிகாரப்பூர்வமான தலைப்பு இந்த திரைப்படத்திற்கு வெளியாக்கப்பட்டது. 2023ஆம் ஆண்டு மே மாதம் காஷ்மீரில் ஆங்காங்கே முதன்மை படப்பிடிப்புகள் எடுக்கப்பட்டு ஓராண்டுகளுக்கு பிறகே இந்த திரைப்படத்தின் படப்பிடிகள் முற்றாக நிறைவடைந்தது. பின்னர் தீபாவளியுடன் இணைந்து 31 அக்டோபர் 24ஆம் ஆண்டு உலகம் முழுவதும் திரையரங்குகளில் அமரன் என்ற பெயரில் இந்த திரைப்படம் வெளியாகியது. இந்த திரைப்படத்தில் மொத்தமாக 5 பாடல்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதிலும் அக்டோபர் 4ஆம் தேதி வெளியாகிய ஏ மின்னலே என்ற பாடல் மக்கள் மத்தியில் அதிகமாக ஒரு வரவேற்பை பெற்றுக்கொண்டது. இன்றும் அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு காதல் பாடலாக இந்த பாடல் காணப்படுகிறது. அதுவும் 2K கிட்ஸுக்கு சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு இந்த பாடலை தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். அக்டோபர் 4ஆம் தேதியே இந்த திரைப்படத்திற்கான வரவேற்பும் இந்த பாடலை தொடர்ந்தே வந்துவிட்டது. 2024ஆம் ஆண்டில் அதிக வசூல் செய்த இரண்டாவது Tamil திரைப்படமும், 2024ஆம் ஆண்டின் 8வது அதிக வசூல் செய்த இந்திய திரைப்படமும், தமிழ்நாட்டில் அதிக வசூல் செய்த 6வது திரைப்படமும் இந்த அமரன் திரைப்படம் தான். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடும் ஒரு அழகிய திரைப்படத்தின் விமர்சனத்தோடும் உங்களை சந்திக்க வரும் வரை நான் உங்கள் தோழி rj Stella. நன்றி, வணக்கம்.